ஆட்டுப்பண்ணை அமைக்க மத்திய அரசின் தேசிய கால்நடை இயக்கம் (National Livestock Mission - NLM) திட்டத்தின் கீழ் 50% வரை மானியம் பெறலாம். இதில் கொட்டகை அமைத்தல், ஆடுகள் வாங்குதல், தீவன உற்பத்தி போன்ற செலவுகளுக்கு ரூபாய் 50 லட்சம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. மேலும், தமிழகத்தில் கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை மூலம் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. எனவே உங்கள் மாவட்ட கால்நடைத்துறையை அணுகி தற்போதைய சிறப்பு மானிய திட்டங்கள், உதாரணமாக 90% மானியம் பற்றிய விவரங்களை பெற்று விண்ணப்பிக்கலாம். முக்கிய மத்திய அரசு திட்டம்: தேசிய கால்நடை இயக்கம் (NLM) மானியம். பண்ணை அமைத்தல், உபகரணங்கள் வாங்குதல் போன்றவற்றுக்கு 50% வரை மானியம், அதிகபட்சம் ரூபாய் 50 லட்சம் வரை. கடைபிடிக்க வேண்டியவை: 100 ஆடுகள் முதல் 500 ஆடுகள் வரை வளர்க்கும் திட்டங்களுக்கு மானியம் கிடைக்கும். பயன்கள்: கொட்டகை கட்டுமானம், ஆடுகள் வாங்குதல், தீவன தயாரிப்பு இயந்திரங்கள், போக்குவரத்து செலவுகள் உள்ளிட்டவற்றுக்கு மானியம் உண்டு. தமிழக அரசின் திட்டங்கள். தமிழக அரசும் விவசாயிகளுக்கு ஆதரவாக ஆடு வளர்ப்புக்கு மானியங்கள் வழங்குகிறது. இதில் 90% மானியம் போன்ற சிறப்பு திட்டங்களும் உள்ளன. இவை பெரும்பாலும் மாவட்ட அளவிலான கால்நடைத்துறை மூலம் செயல்படுத்தப்படுகின்றன. விண்ணப்பிக்கும் முறை: திட்ட அறிக்கை. முதலில் ஆட்டுப்பண்ணை அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்க வேண்டும். வங்கி: தேசிய வேளாண்மை வங்கி நபார்டு மற்றும் பிற வங்கிகள் மூலம் இத்திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. சமர்ப்பித்தல்: பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்கள், திட்ட அறிக்கை மற்றும் கால்நடைத்துறையின் ஆய்வுக்குப் பின் சம்பந்தப்பட்ட வங்கிக்கு அனுப்பப்படும். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? உங்கள் மாவட்டத்தின் கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அலுவலகத்தை அணுகி தற்போதைய NLM திட்டம் மற்றும் தமிழக அரசின் பிற மானிய திட்டங்கள் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை பெறுங்கள். திட்டத்தின் தகுதிகள் மற்றும் விண்ணப்ப செயல்முறைகளை முழுமையாக தெரிந்து கொண்டு.